அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். என் பொண்டாட்டி வீட்டுல தான் இருக்கா, அதுக்குள்ளேயும் என்னைய விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னுட்டு நம்ம சுந்தரவல்லியும் மாதவியும் வெறுப்பேத்துனாரு நம்ம சூர்யா. அதாவது நம்ம நந்தினியை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேரும் வெறுப்பாவே அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா, அவ நந்தினி உன்னை விட்டுட்டு ஊருக்கு போயிட்டா, இனிமேல் அவ வரமாட்டா அப்படின்னு நம்ம சுந்தரவல்லி சொன்னாங்க. ஆனா நம்ம நந்தினி வந்து நம்ம இங்க இருக்கிறத எப்படியாவது சூர்யா சாருக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்லேடுல வந்து எழுதி, சார் நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நூல்ல வந்து அந்த ஸ்லேடை கட்டி என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே மேல மாடியில இருந்து கீழே இறக்கிட்டாங்க. அதாவது நம்ம சூர்யா ரூம்ல வந்து படுத்து கிடக்கல அந்த ஜன்னல் நேர் அந்த ஸ்லேடு போய் தொங்குச்சுது. அதுக்கடுத்து நம்ம சூர்யா வந்து ஜன்னல் வழி அந்த ஸ்லேடை பார்த்தாரு. பார்த்துட்டு அதை படிச்சு அப்படியே அதிர்ச்சி ஆனாரு. அதாவது ஐயா சூர்யா சார், நான் வந்து நந்தினி, அதாவது என்னைய வந்து உங்களை பார்க்கறதுக்கு விட மாட்டேங்காங்க, நான் இங்கதான் இருக்கேன், நான் எவ்வளவோ உங்களை பார்க்கணும்னு முயற்சி பண்ணுதேன், ஆனா பக்கத்திலே காவலுக்கு ஆள் போட்டிருக்காங்க, உங்களை என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து அந்த சிலையில எழுதியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சூர்யா பொங்கி எழுந்தாரு. அந்த காலை வச்சுக்கிட்டு அப்படியே எந்திரிச்சு அதுக்கு அடுத்து அப்படியே ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நந்தினியை வர சொல்லுங்க, இங்கதான் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நந்தினி வந்தாங்க மேல. அதுக்கு அடுத்து அவங்க கண்ணு முன்னால் நம்ம நந்தினியை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தாரு பார்க்கணும். அது வேற லெவல். அந்த சுந்தரவல்லி அப்படியே ஆடி போனாங்க. அதுக்கடுத்து அந்த மாதவியை அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. அடுத்து நடக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.